தப்பான கமெண்ட்டுக்கு சாட்டையை சுழற்றின விஜய் சேதுபதி அதிர்ந்த ஆண்கள் அணி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த சீசன் சுவாரஸ்யம் இல்லாமல் பயணிக்கிறதுக்கு ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக பிரிச்சிருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரியா சிலர் கருத்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த சீசன்களில் கலந்து தானே இருந்தாங்க, அதிலிருந்து விலகி வித்தியாசமான ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரியா இது வரவேற்கத்தக்கதும் தான். இப்படி பாலின அடிப்படையில் பிரிச்சிருக்கிறதுனால ஒரு முக்கியமான விஷயம் மறுபடியும் மறுபடியும் பதிவாகுது. ஏன் அம்பலமாகுதுன்னு கூட சொல்லிடலாம். அது ஆணாதிக்க உணர்வு. என்னதான் நாகரிக உலகில் நடைபோடுறோம் அப்படிங்கிற மாதிரி நாம பீத்திக்கிட்டாலுமே சமூகத்தினுடைய பல்வேறு இடங்கள்ல ஆணாதிக்க உணர்வு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஊற்றெடுத்துக்கிட்டே தான் இருக்குது. சௌந்தர்யாவினுடைய கெஸ்டர் பத்தின சத்யாவினுடைய கமெண்ட், விஷாலோட வில்லத்தனமான நக்கல், ஆண்கள் அணி டாஸ்க்கு பண்ண ஒப்புக்கொள்ளாதது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த ஆணாதிக்க உணர்வினுடைய வெளிப்பாடுகள் தான். இது இந்த தனிநபர்கள் மேலே இருக்கிற புகார் கிடையாது. பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறது சமூகத்தினுடைய ஒரு துண்டு அப்படிங்கிற வகையில் சமூகத்தில் உள்ள பிற்போக்கு தனங்களை தான் இவங்களுமே பிரதிபலிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டு டீம்களாக பிரிந்திருக்கிறதன் மூலியமாக சமூகத்தினுடைய பிற்போக்குத்தனங்கள் அம்பலப்படுறது தான் நல்லது. மச்சான், நம்ம வெளியில் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கோம், நம்ம டாஸ்க் பண்ணாதது ஈகோ மாதிரி வெளியில் தெரியுது. ஆனால் தர்ஷிகாவோட ஈகோ தான் இதுக்கு மூல காரணம். அங்கே இருந்து தான் சிக்கலே ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதுக்கு தலையாட்டிக்கிட்டு இருந்தாரு சத்யா. 5 செகண்ட் அப்படிங்கிற விதியோட இந்த டாஸ்கை பெண்கள் அணி ஆரம்பிச்சது சாத்தியம் இல்லாத ஒன்று தான். ஆனால் அதுக்கு பின்னால் அவங்க இறங்கி வந்தாலுமே ஆண்கள் எதுக்குமே ஒப்புக்கொள்ளாமல் ஒட்டுமொத்தமாக நிராகரித்ததுக்கு பெயர் என்ன? ஸோ விஜய் சேதுபதி அவர்களுடைய என்ட்ரி ஆரம்பிச்சது. போன வாரம் வீட்டில் இருந்து லெட்டர் வந்துச்சு, எல்லாருமே ஃபீல் ஆனாங்க அப்படி தானே. ஆனால் இந்த வாரம் முட்டைக்கடுதாசி வந்து ரணகலம் ஆயிடுச்சுல, வாங்க விசாரிப்போம் அப்படிங்கிறப்படியே உள்ளே போனார் விஜய் சேதுபதி. யார் லெட்டர் எழுதுறது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வேணாம், ஆனால் யார் எழுதியிருப்பான்னு கெஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி முதல் டாஸ்க்கை ஆரம்பிச்சாரு விஜய் சேதுபதி. முதல்ல எழுந்த முத்து, எனக்கு 5 லெட்டர் வந்துச்சு, 2 உடனே தெரிஞ்சிருச்சு. சத்யா அவரே சொல்லிட்டாரு, தம்பின்னு எழுந்திருந்தது ரஞ்சித், மிச்சம் 3 பெண்கள் டீம்ல இருந்து தான் வந்திருக்கணும். ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி இருந்ததை பார்த்தா தர்ஷிகாவா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதை பார்த்து நம்மட்டு சிரிப்போட கையெடுத்து கும்பிட்டாங்க தர்ஷிகா. என்ன நீங்களும் ரியா மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்க, அதை அருண் தான் நல்லா செஞ்சு காட்டுவார், அருண் ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல ரியாவோட மேனரிசங்களை அருண் ரகலையா பண்ணி காமிக்க சபை பயங்கரமாக கலகலத்துச்சு. ரியாவுமே அந்த சிரிப்புல வேற வழியே இல்லாமல் இணைஞ்சுக்கிட்டாங்க. இன்னொரு கடிதம் ரியாவா இருக்கலாம், சார்ன்ற வார்த்தையை போட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் முத்து. இருக்கிறதுலையே வித்தியாசமாக இருந்தது ராயனுக்கு வந்த கடிதம் தான். நீங்கள் அழகா இல்லை, நான் உங்களை லவ் பண்ணலை, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற அலைபாயுதே சினிமா வசன பாணியில் இருந்ததால் ராயன் எழுந்ததுமே சபை சிரிக்க ஆரம்பிச்சுது. அதை எழுதுனது சாட்சினா அப்படி இல்லைன்னா ராணவா இருக்கலாம். இந்த மாதிரி அவர் சொல்ல, நான் ஏன்டா எழுத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சங்கடமான எக்ஸ்பிரஷன் தந்தார் ராணவ். அந்த டயலாக்கை சொல்லி காட்டுங்க ராணவ் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை கிண்டல் பண்ணி ராணவோட சங்கடத்தை அதிகப்படுத்தினாரு. இந்த விவகாரம் தொடர்பா அதுக்கப்புறமா வெளிப்பட்ட ரகசியத்தை இங்கேயே உடைச்சிடலாம். தர்ஷிகா சொன்னதால பலருமே அந்த கடிதத்தை ராணவ் தான் எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி அது வரைக்குமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பிரேக்ல சபையை கூட்டின ரியா ராணவ் புலம்பிக்கிட்டு இருந்த விஷயங்களை பத்தி தர்ஷிகாவும் பவித்ராவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு நான் தான் ராயனுக்கு கடிதம் எழுதினேன், சின்னதாக ஒரு ட்ராமா ப்ளே பண்ணேன், ஆனால் இது ராணவுக்கு எதிராக போய்கிட்டு இருக்கிறதுனால இப்போ வெளியில சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னது தான் அந்த லெட்டரில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா, தெரியாமல் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரியா முதல்ல ராணவ் கோவப்பட்டாரு. ரியா செஞ்சது கோக்குமாக்கான விளையாட்டு அப்படின்னாலுமே ஆட்டத்தை சுவாரஸ்யப்படுத்துறதுக்காக அவங்க எடுத்த முயற்சி அப்படிங்கிற வகையில் அதை பாராட்டலாம். ஆனால் இறுதியில் ராணவ் மேலே கிண்டல் அதிகமாயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காப்பாற்ற முன் வந்ததுமே நல்லது. டே எல்லாருமே உன்னை சந்தேகப்பட்டோம் மன்னிச்சுடா அப்படிங்கிற மாதிரி பாய்ஸ் டீம் ராணவை கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. ஆக உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாமே வெளிவரதுக்கு மொட்டை கடுதாசி மாதிரியான டாஸ்க்கு தேவைப்படுதுல, இதை தான் 4 வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரீயாக உங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க அப்படிங்கிறபடியே பிரேக்கில் போன விஜய் சேதுபதி திரும்பி வந்ததும் அதையே அடுத்த டாஸ்க்காக வச்சாரு. ஸோ மொட்டை கடுதாசி யாருக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.